அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மேக்ஸிமம் எல்லோரும் சாம்சங் ஆண்ட்ராய்டு மொபைல் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஆண்ட்ராய்டு மொபைலில் ஒரு கம்ப்ளைண்ட்டும் ஒன்று இருக்குது. அதாவது என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா, மொபைல் அதிகமாக ஹேங் ஆகுது அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்து எல்லோரும் சொல்கிறாங்க. இந்த ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு இப்போ பார்ப்போம். உங்களுடைய கீபேடு ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டு star hash double nine double zero hash இப்படி டயல் பண்ணிங்கன்னா ஒரு விண்டோ ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் கீழேருந்து second one debug level enabled slash M I D அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணும்போது சூஸ் டீபக் லெவல் அப்படின்னு கேட்கும். அதில் எம்ஐடி அதாவது மீடியம், அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய மொபைல் வந்து ரீஸ்டார்ட் ஆகும். ரீஸ்டார்ட் ஆகிட்டு ஆன் ஆகும். அப்போ நீங்கள் ஒர்க் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ ப்ராசஸிங் ஸ்பீடாக இருக்கும். நீங்கள் ஹை கொடுக்க வேணாம், மீடியம் மட்டும் கொடுங்க. இதை நீங்கள் பார்த்ததும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.